பலாமரம் வைக்கிறாங்க, இதுல என்ன தொழில்நுட்பம் இருக்கு அப்படி இப்படின்லாம் ஒண்ணு நினைக்காதீங்க. ஒரு வருஷம், ஒரு 4-5 வருஷத்துக்கு முன்னாடி ஒருத்தர் சொன்னார். நான் சொன்னேன், ஏங்க கண்ணு வச்சு வச்சு பாக்குறேன், சேர்த்து சேர்த்து போகுதுங்க பலாங்கண்ணு அப்படின்னா. அவரு அதான் சொன்னார், கண்ணு வைக்கிறதுக்கு முன்னாடி குழியை நோண்டி போட்டு இந்த சப்பாத்தி கல்லி இருக்கு பாரு மாமா, பெருசு பெருசா இருக்கு ரவுண்ட் ரவுண்டா, அதை வெட்டிட்டு வந்து போட்டு நல்லா குத்தி விட்டு அதுல மண்ணை தள்ளி கொஞ்சம் ஒரு 4 நாள் கிடந்த பிறகு அதுல கண்ணு வையம்பாரு சொன்னாரு. எனக்கு ஆச்சரியமா இருக்குது, நம்பால விவரமான ஆள் என்ன சொல்லியிருக்கான் பாரு, அந்த சப்பாத்தி கல்லி வெட்டிட்டு வந்து போட்டு நல்லா கிடிச்சு விட்டோம்னா ஈரத்துக்கு ஈரம் ஆச்சு, அப்படியே மக்க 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 அது வந்து கண்ணு கிளம்பிடும். ஆக அவன் கடி மருந்து கையில வச்சிருக்கிறான். இந்த மண்ணை பற்றி மக்களை பற்றியும் அதை சொல்வதற்கான ஒரு வாய்ப்பை நம்ம ஏற்படுத்தி கொடுக்கணும். அதுதான் நம்ம எவ்வளவு சொல்றோம், இன்னைக்கு மரம் வெட்டக்கூடாது, அதை வெட்டக்கூடாது, இதை வெட்டக்கூடாதும்மா. ஆனா ஒரு ஒப்பாரி பாடலில், இந்த நடுநாட்டில் இருக்கக்கூடிய ஒரு ஒப்பாரி பாடலில் மரம் வெட்டக்கூடாது அப்படின்ற தகவல்களை சொன்னது இந்த பூமி. எம்மா நாம் பொன்னா பிறந்த இடம், பொன்னா பிறந்த இடம், அங்க புங்க மரமும் உண்டு, புள்ளையாரு கோயில் உண்டு. இன்னைக்கு புங்க மரம் வெட்ட போற, புத்தி கட்ட வேடு வர, இன்னைக்கு ஒரு போத்து வச்சு வெட்டி இருந்தா நான் இன்னைக்கு பொண்ணு வந்த தங்கு வண்டா, இன்னைக்கு புலம்பி மங்க ஆறு வண்டா. எப்படி சொல்றான் பாரு. எம்மா நாம் பொன்னா பிறந்த இடம், இங்க புங்க மரமும் உண்டு, புள்ளையாரு கோயில் உண்டு. புங்க மரம் வெட்ட போற, புத்தி கட்ட வேடு வேற, ஒரு போத்து வச்சு வெட்டி இருந்தா நான் பொண்ணு வந்தா தங்கு வண்டா, புலம்பி மகன் ஆறு வண்டா அப்படிம்பா. தாயோட போச்சு தேரோட போச்சு திருநாள், தாயோட போச்சு பிறந்து விடுமா. ஒரு குடும்பத்துல தாய் செத்து போச்சுன்னா இவனை எவனும் பொண்ணு பிறந்த பொண்ணு வந்து ஒரு அண்ணங்காரன் தம்பிக்காரன் எல்லாம் மதிக்க மாட்டான். அப்படி மீறியும் வீட்டுல சண்டை கிண்டன்னா நம்ம போய் அண்ணன் வீட்டுல உட்காந்து அழுதுனா இதுவே விடியாம கிடக்குது, இதை இங்க வந்து அழுகுறாம்பா. அப்ப அந்த ஊர்ல ஒரு புங்க மரம் இருந்ததுன்னா அந்த பொண்ணு அந்த இடத்துல வந்து உட்கார்ந்து அழுது தன்னுடைய மனம் மாறி தன்னுடைய சொந்த குடும்பத்துல நமக்கு ஆறுதல் சொல்லுனாலும் நம் சொந்த மண்ணில் இருக்கிற ஒரு மரம் நமக்கு ஆறுதல் சொல்லி அனுப்பும் அப்படிங்கிறத மரம் வெட்டுகிற விஷயத்தை அவ்வளவு துல்லியமாக எம்மானா அள்ளி பிறந்த இடம், இன்னைக்கு அள்ளி பிறந்த இடம், இங்க அரச மரமும் உண்டு, ஐயனாரு கோயில் உண்டு. அரச மரம் வெட்ட போற ஒரு அறிவு கட்ட வேடு வேற, ஒரு அரும்பு வச்சு வெட்டி இருந்தா நான் அள்ளி வந்தா தங்கு வண்டா, இன்னைக்கு அழுது மரம் புலம்பு வண்டா. இப்படி அரச மரமும் புங்க மரமுமாக இந்த மண்ணில் இருந்திருக்கிறது. இது எதுக்குன்னா, இதுக்காக ஒரு கம்பர் வருவாரு, திருவள்ளூர் வருவாரு உங்க வரலாற்றை எழுதுறதுக்கு அப்படிலாம் கிடையாது. சாதாரண தெருவுல போற முந்திரி கொட்டை பொறிக்கிட்டு இருக்கிற ஒரு அம்மா இந்த மண்ணின் வரலாறுகளை சொல்லும். அப்புறம் இது கூட இந்த பகுதியில சொல்றதுக்கெல்லாம் நிறைய தகவல் இருக்கு. நான் அடிக்கடி சொல்றது, நீங்க வேகா கொள்ளை பறவைகள்னு ஒருத்தர் படம் பிடிச்சி வச்சிருக்காரு பாருங்க.
வேவா கொல்லையில் என்னடா பெரிய ஹரிச்சந்திர போதெல்லாம் நினைக்காதீங்க. உங்க ஊருக்கும் வெளியூர்ல இருந்து பறவை வரும். அவர் ஊருக்கு வர பறவைகளை ஆவணப்படுத்தி இருக்கிறார். உன் ஊர்ல ஒரு காக்கா கருப்பா இருக்கு, என் ஊர்லயும் கருப்பா இருக்கு. ஆனா காக்காயோட எனக்கு இருக்கிற அனுபவம் வேற, உனக்கு இருக்கிற அனுபவங்கள் வேற. அந்த அனுபவங்களை எல்லாம் பதிவு செய்து கொண்டிருக்க வேண்டும். நாடான்னு சொல்றது நம்ம ஊர்ல, நம்ம ஊர் பொட்டை மண்ணுல செவுரு வைக்கணும், செவுரு மொழுகணும், தோர முளை கட்டணும், எல்லாமே நம்ம மண்ணில் தாண்டா செய்யணும் அப்படின்னு இருப்பான். அதே மாதிரிதான் முந்திரி வேலையும் அது வேலையும் இது வேலையும் என்று இல்லாமல் இந்த மண்ணில் மிளகை விளைவிக்க வைத்திருக்கிறார்கள் இந்த பகுதிக்காரர்கள். இதையெல்லாம் சாதாரணம். நாம் தான் இதுல இருந்து ஒண்ணு ஒன்னா கண்டுபிடிக்கணும். அப்புறம் என்ன பண்ற, என்ன கிடைக்குதுடா அப்படிலாம் நினைக்காதீங்க. விவசாயத்தை விடக்கூடாது. என்னைக்கா இருந்தாலும் அதற்குரிய திருப்பம் நமக்கு ஒரு நாள் வந்தே தீரும். கொஞ்சம் காலம் தொட்டு அப்படி இருக்கணும். அப்புறம் இந்த பலா மரத்துக்கெல்லாம் இவ்வளவு இடம் விட்டுருக்குறாங்களே, இந்த மனிதர்களை முன்னாடி வணங்கணும். ஏன்னா நம்மளால ரவ சந்தில இருந்தாலும் அதுல ஒரு செடியை வச்சு விடுவோம், சும்மா கிடக்கவே விட மாட்டான். இவ்வளவு ஒரு பரந்த விசாலமான இடங்களை இந்த மண்ணுக்கு ஒதுக்கி, இந்த மரங்களுக்கும் ஒதுக்கி, இந்த தானே புயலுக்கு இந்த மரம் மீதி நின்று இருக்குன்னா இந்த வரலாற்றை சொல்லுவதற்காக நின்று கொண்டிருக்கிறது. நீங்கள் எல்லாம் பெருந்திரளாக வந்திருக்கு. எங்க அண்ணன் ஜவஹர் அவர்கள் சென்னையிலிருந்து ராத்திரி விடிய கிளம்பி கிளம்பி வந்திருக்கிறார். பனைமர திருவிழாவுக்கு வருவார், விதை திருவிழாவுக்கு வருவார். இந்த மாதிரி பலா திருவிழாவுக்கு என்னன்னா, மண்ணை நேசித்தவர்கள் ஒருபோதும் மண் மீதான நிகழ்ச்சிகளில் மறக்க மாட்டார்கள். நீங்கள் வந்திருக்கிறீர்கள். உங்கள் துணையோடு அடுத்ததாக ஆடி மாத விதை திருவிழாவை இது நடத்தும். உங்களை எல்லாம் நாலா இடத்திலும் கொண்டு போய் சொல்லுங்கள். இந்த வரலாற்றை, இந்த மண்ணின் பெருமையை தொடர்ந்து எழுதுவோம். இந்த பேர் கொரோனாவில் எங்க அண்ணா வந்திருக்கார், சித்த திருத்தணிகாசலம் வந்திருக்கார். நடுநாட்டின் பெருமிதம் அவர். முதல்ல நம்ம ஊர்ல இருக்கிற ஆளுமைகளை தெரிஞ்சிருக்கணும். விஜயகாந்த் போனா அவரு போனார், இவனு போனா, நான் குறை சொல்லல அவங்கள. நம்ம யாரா இருக்குங்கிறது தெரிஞ்சிருக்கணும். இந்த மண்ணின் தங்கர் பச்சான் இருக்கிறார். நான் மட்டும் சாதாரண ஆள் கிடையாது. இது வரைக்கும் 10 கவிதை தொகுப்புகள், 5 சிறுகதை தொகுப்புகள், 5 நாவல்கள், எல்லாவற்றுக்கும் மேலாக இந்த மண்ணின் சொற்களை தொகுத்து நடுநாட்டு சொல்லகராதி என்று வருங்கால தலைமுறைக்கு இந்த மண்ணின் சொற்களை பதிவு பண்ணி வச்சிருக்கிறார். நான் கொஞ்சம் செவப்பாவும் வேற ஏதாவது ஆள்லையும் பிறந்திருந்தா என்னை கொண்டுட்டு போய் அங்க விட்டுருப்பான். என்னைக்குமே ஓலையில தள்ளிட்டானுவான். அவர் அது சொன்னார், இது சொன்னார். இதற்கெல்லாம் நான் நஞ்சுகிறவன் கிடையாது. அடுத்து நடுநாட்டு பாடல்கள் தொகுக்கிறேன். என் மக்களுக்கு நான் மறைந்தாலும் இந்த பகுதியின் சொற்கள், பாடல்கள், இந்த வரலாறுகளை நான் எழுதி வைத்து விட்டு போவேன். அதே போன்று ஒவ்வொருவர்களும் இந்த மண்ணின் மரங்களை, விதைகளை அடுத்த தலைமுறைகளுக்கு விட்டு வைத்து செல்வதற்கு, விடை கொடுத்து அனுப்புவதற்கு நீங்களெல்லாம் இந்த விழாவுக்கு வந்திருக்கிறீர்கள். நீங்களெல்லாம் தொடர்ந்து இது போன்ற நிகழ்வுகளுக்கு ஆதரவு அளியுங்கள். ஒரு காபவுன்னு நகை எடுத்துட்டு போயிலாம் கிடையாது. ஒரு 10 ஆண்டுகளுக்கு இந்த பகுதி தான் கல்யாணத்துக்கு மரம் கண்ணு கொடுக்கறதுக்கு ஆரம்பிச்சான். அதுக்கு முன்னாடி எல்லாம் தேங்காய் தான் கொடுப்பான், அந்த சாத்துக்குடி ஈத்துக்குடி கொடுப்பான். இதையெல்லாம் மறுமலர்ச்சி. ஒரு கவிதை எழுதியிருப்பேன்.
பெருங்களை முறித்து பெருக்கெடுத்து வருவது எக்காலம், பிடி மண்ணில் அறி உன் காற்றின் திசை அப்படின்னு. அதாவது காத்து உனக்கான அதிர்ஷ்ட காத்து வீசுதுன்னா, அதிர்ஷ்ட காத்து வீசுதுன்னா இந்த மரத்தை கத்த மூச்சிட்டு கிழக்கால வந்தாதான் வெய் கிழக்கேந்து வருதுடா காத்து நமக்கு அப்படின்னு நினைக்காது. மண்ணள்ளி தூத்து என்ன பண்ணு, எந்த பக்கம் காத்து அடிக்குன்னு தெரியும். அது போன்றுதான் நாம் இது போன்ற எளிய நிகழ்ச்சிகளுக்கு நாம் ஆதரவளிப்போம், தொடர்ந்து இருப்போம், இந்த மண்ணை காப்போம் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொண்டு, இந்த நிகழ்வுகள் நிறைய வந்திருக்கிறாங்க வெளியூர்களிலிருந்து விற்பனைகள் அது அவங்களுக்கு தான் நம்ம முதல்ல நன்றி சொல்றோம். உள்காட்டுல வந்து சேர்ந்து ஒரு கடையை வச்சிருக்கிறாங்க. போகும்போது எதையாவது ஒரு வடை கிடையே வாங்கிட்டு போங்க, இயற்கை வேளாண்மை அது இதுல கிடக்கும், சும்மா கொண்டு போய் கொடுங்க, சந்தோஷப்படுவாங்க வீட்டுக்காரங்க. ஒரு காபோன்னு எடுத்துன்னு போய் வீட்டுல கொடுத்தாதான் கிடையாது. இது போன்று நாங்கெல்லாம் வச்சுட்டு ஒரு அல்வா கொடுத்தாரு, பணம் அல்வா. எங்க பாப்பாலாம் வந்திருக்குது நிறைய இருக்கு, ஒன்று ஒண்ணு கையில எடுத்துன்னு போய் கொடுங்க என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி, உங்களுக்கு யாராலும் இந்த பகுதியில் சார்ந்தவர்கள் கதைகள் கவிதைகள் யாராவது எழுதுனீங்கன்னா என்னை தொடர்பு கொள்ளுங்கள். நாம் தொடர்ந்து புத்தகங்களை வெளியிடுவோம், நம் வரலாற்றை எழுதுவோம் என்று கூறி வாய்ப்பளித்தமைக்கு நன்றி கூறி விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். என் போன் நம்பர் நீங்க கூகுள்ல போய் கண்மணி குணசேகரன் அடிச்சா அடிச்சு கடாச்சுவாங்க, ஒண்ணும் கிடையாது. நமக்கு ஆள் தான் அப்படி இருப்பான். கூகுள்ல போய் அடிச்சாலும் கண்ணன் கரியான்னு ஒரு ஆளை கொண்டாந்து போடுவான், கறிக்கட்ட மாதிரி அந்த படத்துல கிடக்கும், யூடியூப்ல இருக்கும், எல்லாருக்கும். 97 90 97 90 21 45 15. ஃபேஸ்புக்கில் நம்பர்லாம் என்னென்ன வகை வச்சிருக்கிறானோ அதெல்லாம் வச்சிருப்பேன். ஃபேஸ்புக்கில் இருப்பேன், யூடியூப்ல இருப்பேன், இன்ஸ்டாகிராமில் இருப்பேன், ட்விட்டரில் இருப்பேன், இதாக இருப்பேன். ஏன்னா இந்த நம்மளை நம்ம சொல்லிட்டாதான் உண்டு, இல்லைன்னா இந்த உலகத்தில் ஒரு பயனும் சொல்ல மாட்டான். அதனால மாசத்துக்கு போடுற 500 ரூபா 600 ரூபாய்க்கு போடுற கார்டு அவன் சம்பாதிச்சுட்டு ஜீவோக்காரனுக்கு கொடுக்குற 15,000க்கு குறையாம செல்லு வாங்கி வச்சுக்கிட்டு இருக்க. இந்த படத்தை எடுத்து போடு. இந்த மாதிரி விழா வந்து சும்மா நின்றுட்டு 4 படத்தை எடுத்து நாளோடையில் நடந்த 4000 திருவிழா 4 பிட்டை கூட வச்சு போட கூடுதலா என்ன ஒண்ணு போலீஸ் ஸ்டேஷன்ல பிடிச்சிட்டு போடுறான். உலகத்தின் மிகச் சிறந்த விழா நடந்தது, லட்சக்கணக்கான பேர்கள் கலந்து கொண்ட பலாப்பழ திருவிழான்னு போடு, இந்த பலா மரத்தை எடுத்து போடு. ஒரு செய்தி கொண்டுட்டு போறதுக்கு தான் ஒரு சிறப்பா இருக்கும் என்று கேட்டுக்கொண்டு தொடர்பு கொள்ளுங்கள். நாம் தொடர்ந்து இந்த பகுதியோடு இணைந்திருப்பேன் என்று கேட்டுக்கொண்டு வாய்ப்பளித்தமைக்கு மீண்டும் நன்றி தெரிவித்து விடைபெற்றுக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.